முழங்க, வேத மந்திரங்கள் துவங்க, யாகசாலையிலிருந்து யாகசாலையை வலம் வந்து அதற்கு பின்னாலே ஆலயத்தை வலம் வந்து பிறகு பஞ்சாங்கத்தை பார்த்து குறிப்பிட்ட நேரத்தில் குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. எனவே பக்தர்கள் ஆண்களுக்கு நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் பெற உங்களையெல்லாம் கிராம நிர்வாகத்தின் சார்பாகவும் மற்றும் நமது தலைமை சிவாச்சாரியார் அவர்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ப்ரோ, என்ன ப்ரோ லைவா?
பச்சை மாமலை
எதுலடா லைவ் போடுற? யாருக்கு ஷேர் பண்ண?
பச்சை மாமலை போல்
என்ன மூஞ்சி பிளரா இல்ல, கலரா இல்ல. மேல போலாம்டா, அந்த போலாம்டா.
தூக்கி போடுறா.
இந்த புர்றா கை வலிக்குது. வேலன் பாக்குறாரு.
டேய் டேய் டேய், கரண்டியாடா
யூடியூப்.
லைவ் லைவ்டா.
ப்ரோ ப்ரோ போட்டோகிராஃபியா ஜூம் பண்ணுங்க ப்ரோ.
தெரியாதுடா.
Photography bro.
ஐயோ போச்சுடா.
என்னடி?
யாராவது ஓட்டுவானா வண்டியில?
ஏறாண்டா.
மேலே ஃப்ளைட் ஓட்டுவானா?
போறியா யாராவது மேல? டேய் மேல போறியா?
ட்ரோன் ஏற்றி விட்டுருவாங்க, கட் பண்ணிக்கிறேன் விடு.
7 பேர் பாக்குறாங்கடா.
11 பேர் பார்த்தாங்க, இப்ப 6 பேர் பார்க்குறாங்க.
என்ன இதுல?
ஃபில்டர் போட்டு தள்ளிட்டான்டா.
அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது.
கலப்பற சாட்டிங். ஏய் ட்ரோனு எதுவுமே தெரியாம இருக்கிறது கஷ்டம் நம்ம சின்ன பையன்.
பவர் ஏற்றி இருக்கிறாங்க. ஊருக்குள்ள
லைவ் லைவ் ஓட்டி
அங்க ஏறதுல வீடியோ எடுக்கும், சூப்பரா இருக்கும்.
போயிட்டு
அங்கதான் படம் கட்டுறாங்க.
பறந்துட்டுல போ, மேல போயிட்டு
வேண்டாம்.
இங்க மேல இதுல விட மாட்டாங்க. இங்க
விடுவாயடா ஆனந்த.
இதுக்கு மேல நிக்க முடியும். இங்க யாரும் விட மாட்டாங்க.
கேமரா போட்டோ எடுக்க
மேலையா? நான் பார்த்தேன்.
இந்தா போட்டு போ அப்படியே.
ஆ
இது யூடியூப் கலப்பாத.
சாலூர் கிராமத்தை சேர்ந்த மெய்யன்பர்களே,
அனிஸ்லே மேல வர போ.
மேல ஏன்டா
பக்தோடி மக்களே, ஆன்மீக அன்பர்களே,
வாடகை
நம்ம இருக்கு அளவுக்கு அறிவு.
அன்பு பெருமக்களே,
வா போவா.
போயிட்டு வா.
இப்பொழுது யாகசாலையிலிருந்து ஜனம் புறப்பட்டு ஆலயத்திற்கு முன்பாக அந்த கடத்திற்கு வேண்டிய, அந்த
ஏய் இங்க கும்பத்துல
லைவ் லைவ்
குடத்துக்கு வேண்டிய அந்த தீபாராதனைகளை இப்பொழுது காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ப்ரோ, லைவ் விடுற ஒழுங்கா விடணும் ப்ரோ. 58 பேர் பாக்குறாங்க.
கொடை விளங்க இப்பொழுது நிகழ்ச்சி சிறப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
இவ்வளவு ஏற விடுவாளா?
3 நாட்களாக 4 காலங்களாக வேதங்கள் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களாக ரிக்வேதம், சாம வேதம், யசுர்வேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களையும் முறையோடு இசைத்து அங்கே வானத்திலே திருவடி என்று சொல்லக்கூடிய திருவடி அங்கே வானத்திலே வட்டமடித்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான
ஏற விடுவாளா? லைவ் ப்ரோ. ஏறு ஏறு.
ஏய் ஏறாதீங்கப்பா. டேய்
இப்பொழுது நேரத்திலே குடமுழுக்கு விழா என்று சொல்லக்கூடிய பெருஞ்சாந்தி பெருவிழா நிகழ இருக்கிறது.
ஏப்பாங்க
வானத்திலே கிழக்கு மூலையிலே சனி மூலையிலே கருட பகவானுடைய வட்டமடித்துக் கொண்டிருக்கிற அற்புத காட்சியை கண்டுபிடித்தோம். இன்னும் குடமுழுக்கு விழா வெகு சிறப்பாக நிகழவிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நிக்கணும். ஆமா
பேரன்பு கொண்ட
லைவ் ப்ரோ.
மெய் என்பவர்களே, பக்த மக்களே, இப்பொழுது யாகசாலையிலிருந்து புறப்பட்டு இப்பொழுது ஏன் எல்லாரும் மேல கோயில் மேல ஏறணும்னு நினைக்காதீங்க.
10 பேர் பாக்குறாங்க.
தயவு செய்து சொல்றதை கேளுங்க. இது கிராமத்தின் உத்தரவு. எல்லாரும் மேல போய் ஏறி நின்றீங்கன்னா இடம் பத்தாது. ஐயர் இருக்கிற சிவாச்சாரிக்கு இடம் பத்தாது. தயவு செய்து யாரும் மேல ஏற வேணாம் என்று கேட்டுக்கொண்டோம்.
அங்கே எனக்கு வண்டிக்கிட்ட
ஆழி கண்ணோ ஆழை கண்ணா ஒன்று நீ கைகரவே ஆழியில் முற்று முகந்து குழந்தாக்கேடி
புகையா போட்டு பாப்பா. புகையா பண்ண
ஆழிபோல் மின்னி
மேல விட மாட்டாங்க. மேல போறவா
மேல
அது மேல தள்ளு தள்ளு தள்ளு. இல்ல ஏ லைவ் பா, சும்மா இருப்பா நீ.
இதுல போ, இதுல போ, இதுல போ.
அதுல போக கூடாது.
அங்க போடா, அங்க போடா, அங்க போடா.
கிரே பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா தெரியும் சார்.
உத்தமன் பெயர்வாடி உலகந்த உத்தமன் பெயர்வாடி நாங்கள் நம்பாவைத்து சாத்தினே ஆடினார். இன்று நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் உயர்வுல மலை கோடி பொறி கொண்டு கண்படுப்ப காதல் விட்டிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குளமெடுக்கும் வள்ளல் பசுக்கள் செல்வம்.
லேசுல மாதிரி ரொம்ப ஜூமா தெரியுது. ஜூம் பண்ண மாதிரி தெரியுது. முன்னாடியா? ஏ முன்னாடி முன்னாடி அப்படி வா.
ஆன்மீக அன்பர்களே, மங்கள இசை முழங்க, வேத மந்திரங்கள் முழங்க 3 நாட்களாக 4 காலங்களாக இங்கே பூஜை சிறப்பாக ஒவ்வொரு காலமாக 4 காலங்கள் பூஜை சிறப்பாக
ஆள் ரொம்ப கூட்டம், நம்மளே கூட்டத்தை கூட்டக்கூடாது. கப்பு எடுத்தாங்க, கப்புங்க.
மானே கப்பா வாங்கி கொடு மானே.
நடைபெற்றது. அதனுடைய அங்கமாக இந்த புனித நீர் குடத்திலே எடுத்துக்கொண்டு குடமுழுக்கு விழா என்று சொல்லக்கூடிய பெருஞ்சாந்தி திருவிழா வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கோவிலின் அடியிலே கூடிய கூட்டங்கள் தலையா அல்லது வங்க கடலில் வந்திருக்கக்கூடிய அலையா என்று
சின்ன பையன்.
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமோ நமः. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன் பார்த்தவன் கண்ணுக்கு தெரிவேன் என்றார் பாரதத்தில் கண்ணன் அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் வீதியிலே கண்ணன்.
நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். தாமோதராய வித்மகே ரத்னேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். ஓம் குங்குமாய வர்ணாய குஞ்சேந்து கௌராய விஷ்ணுராஜாய
அது காலியாக்கள் அவருக்கு கொடையா திரும்ப சொன்னதுக்கு அது திருப்பி அத்தை பிடிக்குது. கொடை ஓரத்துல பிடினா
சகோதரர்களே, தாய்மார்களே, முன்னே எடுத்துக்கொண்டு முன்னால சென்றவர்கள் எல்லாரும் குடிதண்ணீர்
அது அவருக்கு கொடை பிடிச்சிக்கிறது எனலுக்கு.
கொலை
அவருக்கு கொடை பிடிச்சிக்கிறாரு. தூக்கி முடிப்பா.
நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். தாமோதராய வித்மகே வல்லபாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். தசநாய வித்மகே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரசோதயாத். குங்குமாங்கித வர்ணாய குஞ்சேந்திரகாய விஷ்ணுபாகனாய நம பட்சிராஜாய நமோ நமக. ஐயதேவாய வித்மகே பட்சாய தீமகி தன்னோ தேவ பிரசோதயாத். ஹரி ஓம், ஹரி ஓம்.
தெற்கு பகுதியிலிருந்து நாம குடங்களுக்கு வெளியில வரும்பொழுது தெற்கு பகுதியிலிருந்து சனிமூலையை நோக்கி கருட பகவான் சென்ற காட்சியை பார்த்தோம். கருட பகவான் நமக்கு அனுமதி கொடுத்துட்டாரு.
நாராயண பாராயண நாராயண பாராயண நயம் யாவும் தருகின்ற தேவாமங்கோ தேவாமங்கோ நாராயணம் பாராயணம். படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழியில்லையே. திரும்ப படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழியில்லையே, வழியில்லையே, நாராயணம் நாராயணம். துணையாவதவன் தங்கு
கரிச்சா
கழுகுடாது, கண்ணு தெரியுதா இல்லையா? கழுகு அந்த தெரியுது, அங்க தெரியுது வர்ற, அங்க அங்க தெரியுது. இல்ல கழுகு இந்தா தெரியுதா?
இல்ல இது போனது கையில
அந்த இருக்கு ரெண்டு மேல தெரியுதா? கை வலிக்குதுடா.
நாராயணா என்னும் பாராயணம் பரஞ்சாயம் தருகின்ற
இந்த வந்துருச்சாரு
தேவாயணம் நாராயணா என்னும் பாராயணம்.
ரெண்டு தான்.
தற்பொழுது தெற்கு திசையிலிருந்து அற்புதமாக இரண்டு கருட பகவான் ஆலயத்திற்கு நேராக சுத்தி கொண்டிருக்கிறார். எல்லாம் தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லாம் குலவை போடுங்க, எல்லாம் குலவை போடுங்க. அவர் பாட்டு வந்துகிட்டே இருக்காரு. அற்புதமான தரிசனம். இரண்டு கருட பகவான் தெற்கு திசையில் அற்புதமாக கோபுரத்திற்கு நேராக வந்து மேலாக சுத்தி கொண்டிருக்கிறார். இரண்டு கருட பகவான்கள் அற்புதமான காட்சி, அற்புதமான காட்சி, கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. சுவாமியின் பக்தியின் வெளிப்பாடாக விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான கருட பகவான் கும்பத்தை தூக்கி சுற்றி வரும்போது யாகசாலைக்கு முன்பாக இரண்டு கருடன் சுற்றி அற்புதமாக இரண்டு கருடன் கோபுரத்திற்கு கோவிலுக்கு மேலாக அற்புதமாக சுற்றிக் கொண்டிருக்கிறார். மேல கோபுரத்திற்கு மேலாக இரண்டு கருடன் அற்புதமாக காட்சி கொடுத்து நமக்கெல்லாம் அற்புதமாக அனுகிரகம் கொடுத்திருக்கிறார். இரண்டு கருட பகவான் நேற்று காலையில் இரண்டு கருட பகவான் காட்சி கொடுத்தார். ஆரம்பிக்கும் போது இரண்டு கருட பகவான் காட்சி.
ஈசானிய திக்கத்திலிருந்து 2 கருட பகவான் வந்து மொத்தம் 4 கருட பகவான் காட்சி கொடுத்திருக்கிறார். குறித்த நேரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறும்.
யாருடா
ஈசானிய மூலையிலே 4 கருட பகவான்கள் அங்கே வலம் வந்து கொண்டிருக்கின்ற அற்புத காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் போது என்ன சொல்கிறேன், யாகசாலைக்கு மேலே 4 கருட பகவான்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அதோ ஈசானிய மூலையிலே அக்னி மூலையிலே, அக்னி மூலையிலே 2 கருட பகவான்கள் பார்க்கிறோம்.
என்னடா அது?
பெரிய திருவடி என்று சொல்லக்கூடிய கருட பகவான், பெரிய திருவடி என்று சொல்லக்கூடிய கருட வந்து கொண்டிருக்கின்றார். பெரிய திருவடி என்று சொல்லக்கூடிய கருட பகவான் அங்கே வந்து கொண்டிருக்கிறார். அதோ அக்னி மூலையிலிருந்து யாகசாலை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். குறிப்பிட்ட நேரத்தில் குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பெரிய திருவடி என்று சொல்லக்கூடிய கருட பகவான் அக்னி மூலையில் இருந்து
கும்பத்துக்கு தீர்த்த அபிஷேகம் செய்யப்பட்டது.
வலம் வந்து பார்க்கின்றோம்.
சிவாச்சாரியர்கள் சந்தன குங்குமம் சாட்டப்படுகின்றது.
டேய்
அதனைத் தொடர்ந்து விமோசனம் செய்யப்படுகின்றது.
ஐயடே லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, கையை உள்ள விடுற
பிராணாய சுவாகா, விஜயாய சுவாகா, சரவணாய சுவாகா.
தலையடே இங்கிட்டு வா, லைவ் ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
மாங்கல்யம் பாய்கத்தி சாத்தி நீராடினாள் தீங்கிருந்து நாடெல்லாம்
கும்பத்தை மட்டும் எடு, கும்பத்தை மட்டும் இப்படி ஏறு ஏறு ஏறி கும்பத்தை மட்டும் எடு.
ஓம் ஒரு பயில்வர
இங்க என்ன எடுத்தா அப்படி கும்பத்தை எடு. மேல ஏறு, கும்பத்தை எடுக்கிறேன்.
அதான்டா அவங்க தண்ணி ஊத்திட்டாங்கடா, கொஞ்சம் இறங்கடா, அதுக்கப்புறம் ஏறி எடுங்கடா, வெயிட் பண்றா.
கும்பத்தை மட்டும் போட்டோ எடுக்கிறேன்.
நீங்காத செல்வம்
நீ வேண்டாம்.
கொடுங்க.
நாங்களும் ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ தாய்மார்களே, சகோதரிகளே, முந்தி அடித்துக் கொண்டு முன்னாலே செல்ல எல்லோருக்கும் புனித நீர் தெளிக்கப்படும். அதனால் ஆங்காங்கே நிற்கக்கூடிய அனைவருக்கும் புனித நீர் தெளிக்கப்படும். முன்னாலே செல்ல வேண்டாம் என்று கிராமத்தின் சார்பாக நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நாங்கள் அணிவித்திருக்கிற ஆபரணங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். காரணம், அங்கே பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருப்பதால் தாங்கள் அணிவித்திருக்கிற ஆபரணங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டியது அவரவர் கடமை. இது காவல்துறையினர்.
இங்க பாதி பாதி ஊத்துற.
ஓம்.